உண்மையாய் இருந்திட துடிப்பவராம், துடிச்சிட்டு இருக்கீங்க. ஊரெல்லாம் நட்பை உறவை கொண்டவராம், எட்டு திக்கும் புகழினை பரப்பும் திறமைக்கு மேடை தரும் ஏற்றமிகு குவைத் தமிழ் மக்கள் மன்றம் நிறுவனராம், ஐயன் வள்ளுவனை மனதில் நிறுத்தியவராம், ஒல்கா புகழ் பெற்ற வாழ்வில் பயணிப்பவராம், ஓயாது உழைக்கும் அன்பு சகோதரர் அவரே நம் Gangai Gopal அவர்களுக்கு ஔவை போல் அறிவுடன் நலமும் வளமும் பெற்று அவரும் சமூகம் பயனுற தன் பணியினை தொடர குடும்பத்துடன் இன்று பிறந்த நாள் காணும் மகளுடனும் சிறப்பு நிலை அடைய வேண்டும் என்று எல்லோர் சார்பாக நாங்களும் வாழ்த்தி இதனை அவர்கள் வழங்குவதில் பெருமிதம் கொள்கின்றோம்.
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, நில்லுங்க.
வாங்க, நீ துணை வாங்க, தம்பதி சமேதராக பெற்றுக் கொள்ளுங்க.
பெற்றுக்கொள்ளுங்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லுமா?
ஓப்பன் பண்ணல, இல்லை ஓப்பன் பண்ணல.
பரவாயில்ல பரவாயில்ல, கஷ்டம் தான் போட்டு.
இங்க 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 பாருங்க.
ஏன்னா இவர்னால தான் எனக்கு இந்த உறவு கிடைச்சது.
அவளுக்கு வரும்.
செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரியது. அந்த நன்றி மறந்துடக்கூடாது.
டிக்டாக்ல ரொம்ப பிரபலமா இருக்காங்க கோபால்.